Welcome to VijisCooking. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு கோதுமை அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட ஒட்டாத இந்த சூப்பரான அல்வாவை நம்ம எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு டேஸ்டியான அல்வா அது. நம்ம வீட்லேயே ரொம்ப ஹைஜீனிக்காக சூப்பராக செய்யலாம். சூடாகவும் சாப்பிட்லாம், ஆறின பிறகும் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் VijisCookingAB சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம ரெசிபி பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.
கோதுமை அல்வா செய்கிறதுக்கு நான் இப்போ வந்து ஒரு கப்பு வந்து எடுத்திருக்கேன். எந்த கப்பாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த ஒரு கப்புக்கே நம்மளுக்கு நிறைய வரும். அதுக்கு தேவையான நெய் நமக்கு தேவைப்படும். இப்போ ஒரு கப்பு நெய் இது மாவு எடுக்கிறோன்னா இதில் முக்கால் கப்பு நம்ம வந்து நெய் எடுக்க வேண்டியது வரும். அதனால் மாவு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து ஜெலிச்சிக்கலாம். எப்போவுமே வந்து ஜெலிச்சு க்ளீன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஜெலிச்சிங்கன்னா இந்த மாதிரிலாம் வரும். இதை எடுத்துடலாம். குருணையெல்லாம் எடுத்துகிட்டு நம்மளுக்கு வந்து க்ளீனான ஒரு மாவு கிடைக்கும். இப்போது நம்ம ஒரு கப்பு மாவுக்கு நான் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு தெரியும் ஸ்வீட்ஸ்னாலே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கினா நம்மளுக்கு பேலன்ஸ்டாக காமிக்கும். இப்போ இதில் நம்ம அதாவது வந்து ஒரு 4 டம்ளர் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் முதல்ல கரைச்சிக்கலாம். நம்ம எந்த கட்டியும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு அல்வா வந்து நல்லா வரும். நம்மளுக்கு கிண்டும் போது ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப ஈஸி தான் செய்யறது. கேசரி செய்கிற டைமில் நம்ம இந்த அல்வாவும் செய்யலாம். எப்போவுமே நம்ம கேசரி பொங்கல் அப்படின்னு செஞ்சிட்ருப்போம் ஒரு விசேஷ நாளில். எப்பயாவது நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். வந்து நான் நல்லா கட்டி இல்லாமல் கலந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி விஸ்காக எடுத்துக்கோங்க. நல்லா மோர் சிலுப்புற மாதிரி சிலுப்பிடலாம். நல்லா நுரையோடு இருக்கும். இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். இரும்பு கடாயாக இருந்தாலும் நல்லா ஒட்டாமல் வரும். நான் ஏற்கனவே உங்களுக்கு இரும்பு கடாயை பற்றி சொல்லியிருக்கேன். இப்போ ஸ்வீட் செய்யும்போது நம்ம நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறது பண்ணலாம். எந்த கப்பில் நம்ம அளக்கிறோமோ அதே கப்பு தான். இப்போ ஒரு கப் மாவுக்கு நான் 2.5 கப்பு கிட்ட, நீங்கள் நம்ம எப்போவுமே கேசரிக்கெல்லாம் போடுற மாதிரி தான் 1க்கு 2 அதுதான் நம்மளுக்கு அளவு. நிறைய ஸ்வீட்டாக வேணும்னா உங்களுக்கு ஒரு அரை கப் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு முந்திரி வேணும், அதே மாதிரி நெய் வேணும். நெய்யும் எடுத்து வச்சுருக்கேன். நெய் வந்து நம்மளுக்கு தேவைக்கேற்ற ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு நான்ஸ்டிக் வந்து இந்த மாதிரி தடுக்கா பேன் மாதிரி நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தேவையானதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா கை விடாமல் கலர வேண்டியது இருக்கும். நான்ஸ்டிக் தவா வந்து நான் ஒன்று போட்டிருக்கேன். ஒரு கடாய் மாதிரி போட்டிருக்கேன். அது வந்து ஆப்ப கடாய் ஆக்சுவலாக பார்த்தோன்னா. ஏன்னா என்கிட்ட நான்ஸ்டிக் கிடையாது, இரும்பு தான் வச்சுருப்பேன். அதே மாதிரி நெய் தேவையான அளவுக்கு நம்ம ஊற்றி ஊற்றி செய்யறதுக்கு நெய் வந்து நம்ம அளவு தேவையில்லை, எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். அதிகமாக நெய் வேணுன்றவங்க அதிகமாக போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. சர்க்கரை நம்ம எதில் வந்து மாவு அளக்கிறோமோ அதே கப்பில் தான் நம்ம எல்லாமே அளந்துக்கணும். நம்ம கேசரிக்கெல்லாம் எப்படி போடுவோமோ ஒரு பங்குக்கு 2 பங்குன்னு போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி சர்க்கரை நம்ம இந்த அல்வாக்கும் அதே பதம் தான். அதிகமான சர்க்கரை வேணும்னா, ஸ்வீட்ஸ் வேணும்னா உங்களுக்கு ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அரை கப்பு எந்த கப்பில் அளக்கிறோமோ அதுதான் அளவு நம்மளுக்கு. ஃபஸ்ட்டு வந்து இப்போ முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு தேவையான நெய் நம்ம ஊற்றிப்போம்.
கிட்டத்தட்ட ஒரு அரை டம்ளர்லேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு முக்கால் அதாவது நம்ம எடுத்த கப்பில் வந்து முக்கால் கப்பு தேவைப்படும் நம்மளுக்கு நெய். இந்த முந்திரி பருப்பை நம்ம ஸ்லோ ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கலாம். கலர் மாறாமல் வறுத்தா நல்லாயிருக்கும். அல்வா பார்க்கறதுக்கு வந்து டெக்ஸ்சர் ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா முருகலாக செவக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லைட்டாக வந்து அதோடைய கலர் மாறி இருக்குது. இதை நம்ம இப்போ எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பை ஃபைனலாக நம்ம சேர்த்துக்கலாம். அல்வா வந்து திரண்டு வரும்போது சேர்க்கணும். இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப கலர் மாறக்கூடாது. இப்போ அடுத்தது நம்ம கலரி வச்சுருக்க இந்த மாவு வந்து திருப்பி அடியில் தங்கியிருக்கும், அதை எடுத்து ஊற்றிக்கோங்க. தவா அந்த கடாய் பத்தலைன்னா நம்ம மாற்ற வேண்டியது வரும். ஏன்னா என்கிட்ட வந்து இல்லை, இன்னொன்று இருக்குது, அதை நான் வாஷ் பண்ணிவிட்டு அதையும் எடுத்துக்கிறேன். இது வந்து ஆக்சுவலாக பார்த்தோன்னா நம்ம கோதுமை ஊற வச்சு நைட்டே ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் ஊறின பிறகு அதை பால் எடுப்பாங்க. பால் வடிகட்டி எடுத்து அந்த பாலை வந்து புளிக்க வச்சுட்டு செய்வாங்க. அதை நான் ஏற்கனவே ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து இது ஈஸியாகவே இந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். நம்ம அவசரத்துக்கு செய்கிறோம், ஒரு ஸ்வீட்டு ஒரு கேசரி செய்கிற மாதிரி நம்ம அவசரத்துக்கு செய்யலாம். இது வந்து இப்போ நம்ம கைவிடாமல் கலரணும். இது வந்து நான் கொஞ்சம் ஒரு பக்கம் வரும்போது அந்த சைடு கடாயில் இதில் மாற்றிட்டு பர்னரில் மாற்றிட்டு நம்ம வந்து கேரமல் கொஞ்சம் சுகர் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து கலர் நம்மளுக்கு வந்து நேச்சுரல் கலர் கிடைக்கணும். மற்றபடி கேசரி கலர்லாம் நம்ம சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது கைவிடாமல் இப்படி கலரணும். விஸ்க் வச்சு கலரிக்கோங்க, ஈஸியாக இருக்கும் கலர்றதுக்கு. இப்போ நான் இங்கே ஒரு தடுக்கா பேன் போட்டிருக்கேன். அதில் வந்து நான் கொஞ்சமாக ஒரு சர்க்கரை, அதாவது வந்து கேரமல் பண்ணுறதுக்காக இந்த சுகரு கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். மிச்ச சர்க்கரை வந்து நம்ம அல்வாவில் சேர்த்துக்கலாம். இது அப்படியே நம்மளுக்கு கேரமல் ஆகும். கொஞ்சம் லைட்டாக கலந்து கொடுக்கணும். இப்படி லைட்டாக கலந்துட்டு அதை விட்டுட்டிங்கன்னா அது நல்லா ப்ரௌனிஷாக ஆகி வரும், கலர் மாறி வரும், கோல்டன் கலரில். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த சைடு வந்து நான் அல்வா நல்லா கலரின்னு இருக்கேன். பார்த்திங்கன்னா நல்லா வந்து விஸ்க் வச்சு தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். கரண்டியை விட நம்மளுக்கு விஸ்க்கு வந்து ஈஸியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன கட்டி வந்தால் கூட நீங்கள் லைட்டாக இப்படி நல்லா ரெண்டு கை வச்சு இப்படி சிலுப்பும் போது நம்மளுக்கு அந்த கட்டியெல்லாம் உடஞ்சிடும். இது அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே வரலாம். கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும் அல்வா. சிம்மில் வச்சு தான் பண்ணணும். ஃபாஸ்ட்டில் வச்சோன்னா நம்மளுக்கு கடகடன்னு வந்துடும். ஸோ வேகாது அது மாவு. அதனால் சிம்மில் வச்சு தான் நம்ம கலரணும். கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் 30 நிமிஷம் ஆகும். இது இப்போ இங்கே கலரிட்டுருக்கோம், கட்டி இல்லாமல் இருக்குது. இந்த பக்கம் வந்துருச்சு. நம்ம அப்பப்போ கொஞ்சம் கை ரெஸ்ட் விட்டுட்டு கூட நீங்கள் கலரலாம். இப்போ இந்த சைட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கேரமல் ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். மெல்ட் ஆகிட்டுருக்கு. இன்னும் நல்லா மெல்ட் ஆகி கலர் வரணும். பாருங்கள், உருகிறது உங்களுக்கு தெரியும். இது அப்படியே மெல்ட் ஆகி நமக்கு ஒரிஜினல் கலர் கிடைக்கும் அதில். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்ல கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அப்படியே மிட்டாய் மாதிரி ஆகிடும், நம்மளுக்கு கல் மிட்டாய் மாதிரி ஆகிடும். அதனால் ஸ்டாப் பண்ணிவிட்டு லைட்டாக வேணால் நீங்கள் ஒரு 2-3 ட்ராப் தண்ணி விட்டுட்டிங்கனாலும் ஒன்றும் ஆகாது. பாருங்கள், இப்போ இது உடனே நம்ம அதில் ஊற்றிடலாம்.
இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சு அந்த கேரமல் வந்து இதை ஊற்றிடலாம். பாருங்கள், நம்மளுக்கு கலர் வந்து நல்ல கலர் கிடைக்கும். இப்போ இதை திருப்பி நம்ம கைவிடாமல் கலரிக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு நல்ல ஒரு கலரின்னு இருக்கேன். இன்னும் நல்லாவே நம்மளுக்கு பதம் வரணும். ஒரு 10 நிமிஷம் ஆகும் திருப்பி. இப்போ எதுக்காக நான் இன்றைக்கி கோதுமை அல்வா செய்கிறேன்னா, ஸ்வீட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே, பிறந்த நாள். அதனால் சரி கேசரிக்கு பதிலாக அல்வா செய்யலான்னு செய்கிறேன். அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடியெல்லாம் நான் செய்கிறது கிடையாது. இப்போ அவர் பர்த்டேன்றதுனால செய்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு கட்டி இல்லாமல் நல்லா வரும். கலந்துகிட்டே இருக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் செய்யும்போது அதிகமான நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு ஹைஜீனிக்காகவும் நம்மளுக்கு இருக்கும். தைரியமாக நம்ம விரும்பி சாப்பிட்லாம். இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து நான் கோதுமை அல்வா செஞ்சுட்டுருக்கேன். சூப்பராக இருக்கும். இதோடைய வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெய் வந்து நம்ம அப்பப்போ நடுவில் நடுவில் சேர்க்கும் போது தான் நம்மளுக்கு சுருண்டு வரும் அல்வா. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன், இல்லை ஒரு ஒரு ஸ்பூனை தான் சேர்க்குறேன். அல்வானாலே நெய்யில் தான் இருக்கும், முந்திரி பருப்பும் இருக்கும். அதனால தான் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, நிறையெல்லாம் எடுத்துடாதீங்க. கொஞ்சமாக நான் சொன்ன மாதிரி ஒரு 50 கிராம் 100 கிராம் அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். ஒரு சின்ன கப்பில் ட்ரை பண்ணுங்கள். நல்லா இது நம்ம கலரினே இருந்தோன்னா அப்படியே சுருண்டு ஒட்டாமல் வரும். நான்ஸ்டிக்காக இருந்தால் ரொம்ப நல்லது நம்மளுக்கு. வேஸ்ட் ஆகாமல் நம்மளுக்கு ஈஸியாக கலர முடியும். ரொம்ப கையெல்லாம் வலிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு திரண்டு இந்த தவாவில் ஒட்டாமல் வரும் பாருங்கள். கடாயில் இப்படி எடுக்கும்போது நம்மளுக்கு மடிப்பு மடிப்பாக வரும். நல்லா ஒட்டாமல் நம்மளுக்கு நெய்யெலாம் மேலே வந்திருக்கு. இப்போ நம்ம முந்திரி பருப்பு சேர்த்து ஒரு கலரிடலாம். இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு யானத்தில் மாற்றிக்கலாம். கலர் கூட பாருங்கள், ஒரிஜினல் கலர் சூப்பராக வந்திருக்கு. அப்படியே திரண்டு வரும், ஒட்டாமல் வரும். இதுதான் நம்மளுக்கு பதம். நெய் நல்லா நான் எடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ நெய் இருந்ததுன்னு. இப்போ இவ்வளோ நெய் தான் இருக்குது நம்மளுக்கு. ஒரு கப்பு மாவுக்கு நம்மளுக்கு 3/4 கப்பு நெய் தேவைப்படும். இப்போ இந்த ஸ்டீல் யானத்துலேயே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பக்குவத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு கரெக்டான பதத்தை பாருங்கள், ஒட்டாமல் விட்டு அப்படியே விழுந்துருச்சு பாருங்கள். சுத்தமாக இந்த கடாயில் ஒன்றுமே இல்லை, க்ளீனாக இருக்குது. நம்மளுக்கு ஒரு சூப்பரான கோதுமை அல்வா நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். நம்மளுக்கு கேசரி ரவை கூட நமக்கு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த கோதுமை வந்து ஆனால் வந்து நெய் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எப்போயாவது நீங்கள் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நம்முடைய அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு.